ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மாலை வணக்கம். நைட்டுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா புட்டு. அது என்ன புட்டுன்னா கோதுமை புட்டு. கோதுமை மாவில் தான் நாங்கள் புட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் இதுவரை நான் புட்டு சாப்பிட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் வீட்டில் செய்து சாப்பிட போகிறேன். தேங்காய் திருவி வச்சாச்சு. இதெல்லாம் கோதுமை மாவு சப்பாத்திக்குன்னு பிசைஞ்சோம். அதுக்கப்புறம் புட்டு செய்யலாம்னு சொல்லி புட்டு செய்ய போகிறோம். புட்டுங்க பாருங்கள், அடுப்பில் இருந்து வந்துட்டே இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு குழலே வச்சிருக்கு. அடுத்து நைட்டுக்கு சோறு இருக்குது, சாம்பார் இருக்குது. இது சாம்பார், சோறும் அப்படி இருக்குது. ஆனாலும் நைட்டு சோறு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதில்லை. சப்பாத்தி சாப்பிட்லான்றது நைட்டு சப்பாத்தி சாப்பிட்லான்னு இருந்தோம். ஆனால் சப்பாத்தியில் புட்டு எவ்வளோ ஆவி பறக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், மாமா இங்கேருந்து செல்லு நோண்டிகிட்டு இருக்காங்க. நிதிஷு கீழே உட்காந்துருந்து ஒரே விளையாட்டாக இருக்குது. நாங்கள் மூணு பேரும் தான் இங்கே இருக்கோம் சமையல் கட்டில். நிதிஷு உட்காந்து ஒரே கீழே கிடைக்கிறதெல்லாம் பறக்கி பறக்கி திண்ணிய வேலை தான் அவனுக்கு வேலை. ஊந்து ஊந்து ஓடியதை பாருங்க. சரி, பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.